Okay, good evening to all. இன்றைக்கி நம்ம சீரீஸ் பார்க்க போகிறோம். சீரீஸ்னால் எப்படி இருக்குன்னா, ஒரு நாலு பிக்சர்ஸ் இருக்கும். அஞ்சாவது பிக்சர் இதோட கண்டினியூஷனாக இருக்கணும். அப்படின்னா எந்த பிக்சர் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அஞ்சாவது பிக்சர் பதிலாக இடையில மூணாவது பிக்சர் கூட மிஸ் ஆகிருக்கும். அந்த மூணாவது பிக்சர் என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதாவும் இருக்கும். மூணாவது பிக்சரோ இல்லை நாலாவது பிக்சரோ இடையில ஒன்று மிஸ் ஆகிருக்கும். ஸோ நம்ம அந்த சீக்வன்ஸ் என்ன நடந்திருக்கு அப்படின்றத அந்த நாலு பிக்சரை வச்சு கண்டுபிடிச்சி அதுலேருந்து மிஸ்ஸிங் ஆன ஒரு பிக்சருக்கு என்ன வரணும் அப்படின்றத கண்டுபிடிப்போம். இதுதான் சீரீஸு. இதில் தான் நான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக பாருங்கள். ஓகே, சீரீஸு பெரும்பாலும் ஒரு மூணு டைப்புடைய ரிப்பிட்டேஷனாக தான் இருக்கும். ஒன்று வந்து ரொட்டேஷனல் டைப்னு சொல்லுவாங்க. ரொட்டேஷனல் டைப்னா அந்த ஃபிகர் வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும்னு வைங்களேன். இப்போது இதுதான் உங்களுக்கு கொடுக்குற பாக்ஸ்னு வைங்களேன். இங்கே ஒரு டாட் இருக்குன்னா அடுத்த மூமெண்ட்டு நெக்ஸ்ட் பாக்ஸில் என்னவா இருக்குன்னா இந்த இடத்த வரலாம், அதுக்கு அடுத்த பாக்ஸில் இந்த இந்த இடத்த வரும், அதுக்கு அடுத்த பாக்ஸில் இப்படி வரலாம், இப்படி வரலாம். ஸோ இது என்ன ஆகும்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ், இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரின்னு சொல்லுவாங்க, இது நைன்ட்டி டிகிரி, இது வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி, இது ஒன் எயிட்டி டிகிரி. ஸோ இந்த maximum forty five degree rotations தான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ரொட்டேஷன் இல்லை நைன்ட்டி டிகிரி ரொட்டேஷன். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த இடத்த வரலாம், இந்த இடத்துல வந்து இங்கே ஆப்போசிட்டாகவும் போகலாம். ஸோ அடுத்தது இங்கே வரும், இங்கே வரும். ஸோ ஒரு பாக்ஸோடைய ஆங்கிள் ரொட்டேஷன் உங்களுக்கு தெரியணும். ஒரு எலமெண்ட் இங்கே இருக்குது, ப்ளஸ் இருக்குன்னா அடுத்த ப்ளஸ் இங்கே வரும், இல்லை இங்கே வரும், இங்கே வரும். அப்படின்னா இது வந்து zero ninety one eighty two செவன்ட்டின்ற ரெப்பிடேஷன்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா எக்ஸு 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 அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஆங்கிளில் ரெப்பிடேஷன் ஆகும். அந்த மாதிரி ஆங்கிளில் ரெப்பிடேஷன் ஆகிறது angular repetition repetition methods use பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அடுத்தது பொசிஷனல் ரெப்பிடேஷன். அதாவது இப்போ ஒரு ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு ஃபிகர் இருக்குன்னு வைங்களேன். இது மேக்ஸிமம் மூணாக பிரிச்சுப்பாங்க. இங்கேருந்து இங்கே மூவ் ஆகும், இங்கே மூவ் ஆகும் அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இடமும் இங்கே. ஆக மொத்தம் மூணு மூணு சென்டர் கூட யூஸ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபிகரில் இங்கே இருக்க ஒரு ப்ளஸ்ஸு, அடுத்த ஃபிகரில் இங்கே வரலாம், அதுக்கு அடுத்த ஃபிகரில் இங்கே வரும், அதுக்கு அடுத்த ஃபிகரில் இப்படி வரும். இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருக்கலாம். இல்லைனா இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த கார்னர் இருக்குது, கார்னர் டு கார்னரும் போகும். ப்ளஸ் டூ மைனஸ் ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஒரு ப்ளஸ்ஸு, இங்கே ஒரு ப்ளஸ்ஸு. ஸோ உங்களுக்கு நைன் ஒன்பது செக்மெண்ட்டாக அதை பிரிச்சுக்க தெரியணும். ரெப்பிடேஷன் பெரும்பாலும் ஒன்று கிளாக் வைஸ் இப்படி இருக்கலாம், இது ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது கடிகாரத்துக்கு ஆப்போசிட்டான வழி. கிளாக் வைஸ்னால் கடிகாரம் எப்படி சுற்றுதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு டைரக்ஷனில் தான் அந்த ரெப்பிடேஷன் இருக்கும். அந்த சீக்வன்ஸ் ஒன்று இப்படி போகும், இல்லைனா இப்படி வரும். ஸோ ஒரு இதையும் பார்த்துங்க, சீக்வன்ஸில் இந்த clock wise anti clock wise டைரக்ஷனும் கரெக்டாக மேட்ச் ஆகணும். ஸோ பிக்சரை ஒன்பதாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எது எது எவ்வளோ மூமெண்ட் வந்திருக்குன்றது தெரியும். அதுக்கப்புறம் சீக்வன்ஷியல். சீக்வன்ஷியல்னால் இப்படி இருக்குன்னு வைங்களேன், ஒரு பிக்சர் இருக்குது.
ஒரு பிக்சர் இருக்குது, இதில் வந்து ப்ளஸ் இங்கே இருக்குது, இங்கே ஜீரோ இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குன்னு வைங்களேன். அடுத்த பிக்சரில் என்ன ஆகும்னா இந்த கடைசியில் இருக்கிறது ஃப்ரண்ட் ஆகும், இது ஒரு ஸ்டெப் மூவ் ஆகும், இந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுதுன்னு வைங்களேன். அப்போ இங்கே ப்ளஸ் வரும், இங்கே மைனஸ் வரும், இங்கே ஜீரோ வரும். இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் சீக்வன்ஷியல் இந்த இந்த டைரக்ஷன்லையும் நடக்கலாம், இல்லை அப்போர்ட் அப்வோர்ட்ஸாகவும் நடக்கலாம், இப்படியும் நடக்கலாம். அதாவது மைனஸு ஜீரோ ப்ளஸ்ன்னு இருக்குது. அடுத்த டயக்ராமில் என்ன ஆகும், இந்த ப்ளஸ்ஸு கீழே வந்துடும், ஜீரோ மைனஸு ப்ளஸ்ஸு இப்படியும் வரும். இந்த மூவ்மெண்ட் இப்படி வரும், இது வெளியில் போயிட்டு திருப்பி பாட்டமில் இப்படி வரும். ஸோ மூவ்மெண்ட் இதுதான் சீக்வன்ஷியல்னு சொல்லுவாங்க. ஒன்று போயிட்டு திருப்பி உள்ளே வர்றது, அந்த மாதிரி ம மெத்தடு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பிக்சரில் ஒரு கோடு இருக்கும், செகண்ட் பிக்சரில் ரெண்டு கோடாக இருக்கும், தேர்ட் பிக்சரில் மூணு கோடாக இருக்கும். ஆக அந்த ஒரு ஒரு செக்மெண்ட்லையும் ஒன்று ஒன்று இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை டிக்ரீஸ் ஆகலாம். ஒன்று ஒன்று தான் இன்க்ரீஸ் ஆகுமானா கிடையாது, அது ஒன்றுக்கு பதிலாக டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகலாம். இங்கேருந்து ஒன்றுலேருந்து ரெண்டாகும், ரெண்டுலேருந்து நாலாக கூட ஆகலாம். ஸோ இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபிகரில் அஞ்சு இருக்கும், அஞ்சு சர்க்கிள்ஸ் இருக்கலாம். செகண்ட் ஃபிகரில் மூணு சர்க்கிள்ஸ் இருக்கலாம், தேர்ட் ஃபிகரில் ஒரு சர்க்கிள் இருக்கலாம். அப்போ கடைசி ஃபிகரில் ஒன்றுமே இல்லாமல் கூட போகலாம். அதாவது இன்க்ரீஸும் இருக்கும் டிக்ரீஸும் இருக்கும் ஒரு எலமெண்ட். ஸோ அதையும் யூஸ் பண்ணுவாங்க. ரிப்பிட்டேஷன்ஸ் ரிப்பிட்டேஷன்ஸ்னால் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபிகரில் இந்த டாட்டு இங்கே இருக்கும், இந்த ப்ளஸ் இங்கே இருக்குன்னு வைங்களேன். அடுத்த ரெண்டு ஃபிகரில் ரெண்டு இடத்து அது வருது அப்படின்னு அர்த்தம். அடுத்த சீக்வன்ஸ்லேயே அது மாறணும்னு அர்த்தம் இல்லை, ரெண்டு இடம் கண்டினியூஸாக வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே டாட் வந்ததுன்னா அடுத்த ஃபிகர்லையும் டாட் இங்கே தான் வரணும், ஏன்னா ரெண்டு இடத்து ரெண்டு தடவை அது ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரிப்பிட்டேஷன் மேக்ஸிமம் இந்த ஒரு ஆறுடைய காம்பினேஷன்ஸ் தான் உங்களுக்கு கேட்பாங்க. இந்த ஆறு நீங்கள் போட போட பழகிட்டீங்கன்னா இந்த ஆறு தான் உங்களுக்கு மேக்ஸிமம் வரும். ஸோ நம்ம சம்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆறுமே கிளியராக புரியும். சம்ஸ் போகலாம். Okay, first sum first sum என்னென்னா ஒரு ஸ்கொயர் இருக்குது, ஸ்கொயர் திரும்புது, இப்படி இருக்க ஸ்கொயர் வந்து லைட்டாக டேர்ன் டில்ட் ஆகுது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட் ஆகுது, டில்ட் ஆகி இப்படி வருது, திருப்பி ஃப்ளாட் ஆகுது. ஸோ இந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுது. ஸோ இந்த டைரக்ஷன் மாறுது, இந்த டைரக்ஷன் மாறுது. அப்போ என்ன ஆகும், இது திருப்பி ஃப்ளாட்டாக திரும்பும். இப்படி திரும்பி இந்த பக்கம் டார்க்னஸ் வரும். ஓகே, ஸோ இது திரும்பிட்டே வருது, இந்த டைரக்ஷனில் திரும்புது, லைட்டாக ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி மட்டும் திரும்புது. நான் நாற்பத்தஞ்சு டிகிரி நான் சொல்லியிருந்தேன், நாற்பத்தஞ்சு டிகிரி திரும்புது, அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி திரும்புது, அதுக்கப்புறம் அப்போது ஃப்ளாட்டாக தான் வரணும். ஓகே, இப்போ இந்த கருப்போட மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கீழே வருது, இங்கே வருது, இப்படி வருது அந்த கருப்பு. ஸோ அடுத்த பிக்சரில் இங்கே வரணும், அதாவது இந்த இடத்த வரணும் அந்த கருப்பு. ஸோ அந்த மாதிரி பிக்சர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் வந்து கருப்பு இந்த சைடு இருக்குது, ஸோ இது கிடையாது. இதுலேயும் பிளாக் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, கிடையாது. பிளாக் இதில் ரைட் சைடு இருக்குது, ஸோ இது இருக்கலாம். இதில் வந்து பிளாக்னஸ்ஸே தப்பாக இருக்குது, ஸோ இது கிடையாது. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து ஒன்றுக்கு ஒன்று. ஓகே, ஸோ ஒன்றுக்கு த்ரீ. ஓகே, நெக்ஸ்ட் சம் போவோம்.
Find the missing figure of the series. இப்போ இதில் மிஸ் ஆனது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதில் என்ன ஆகுதுன்னா டைரக்ஷன் மாறுது. என்ன ஆகுது, இங்கே வந்து டூ டூ ஃபிஃப்டீன்லேருந்து ஒன் எயிட்டி டிகிரியாக மாறுது, ஃப்ளாட் ஆகுது. திருப்பி இந்த டைரக்ஷன், அதாவது இப்படி இருக்கிறது, அடுத்தது இந்த சைடு வருது, ஸ்ட்ரெயிட் ஆகுது, அதுக்கப்புறம் இப்படி போகுது. So forty five degree changes இருக்குது. அப்போ அடுத்த ஃபிகர் என்ன வரணும், இப்படி இருக்கணும், இந்த டைரக்ஷனில் இருக்கணும். ஓகே, அதுக்கு அடுத்தது வேறு என்ன இருக்குது, லீவ்ஸு இங்கே வந்து ரெண்டு இலை இருக்குது, மூணு இலையாக மாறுது. அப்போது நாலு இலையாகுது. அப்போது உங்களுக்கு இருக்க வேண்டியதில் அஞ்சு இலை இருக்கணும். ஸோ இதில் வந்து டைரக்ஷனும் இருக்குது, இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் செக்மெண்ட்டும் இருக்குது. ஸோ இதில் எது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. அஞ்சு இலை எதில் இருக்குன்னா இதில் ரெண்டு தான் இருக்குது, இதில் நாலு இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது, இதுலேயும் அஞ்சு இருக்குது. உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறது டாப்பில் வருது, டாப்பில் தான் இலை இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. அப்போது உங்களுக்கு டாப்பில் தான் ஒரு இலை நிற்கணும், இதில் பாட்டமில் ஒரு இலை நிற்கிது. ஸோ அதனால் இது தப்பு. செகண்டுக்கு answer three. Okay, next போவோம். இது ரிப்பிட்டேஷன் சீக்வன்ஸு. எப்படின்னா இந்த கடைசியாக வர்றது வந்து ஒரு ஸ்டெப் பேக் போகுது, இந்த சைட் டைரக்ஷன், இந்த டைரக்ஷனில் போகுது ஃபிகர். ஸோ ஒரு டைரக்ஷன் இது போகுது, இது அப்படியே மூவ் ஆகுது, ஒரு டைரக்ஷன் போகுது, இப்படி மூவ் ஆகுது. அப்போது இது அடுத்தது இங்கே மூவ் ஆகும், அப்போது இது இங்கே மூவ் ஆகும். அப்போது இதுதான் வந்து இந்த இடத்த வரணும், இந்த இந்த சைடு வரணும். அப்போது இது கரெக்டாக இதுக்கு எல்லா ஃபிகர் இருக்குது. இதில் வந்து இன்டீரியர் டிசைன் தப்பாக இருக்குது, இதுலேயும் இந்த டிசைன் தப்பாக இருக்குது, இதில் அந்த டிசைன் இல்லை, சர்க்கிள்குள்ளே ஒரு சர்க்கிள் இருக்கணும். ஸோ ஆனால் இது அது இல்லை. ஸோ இதுதான் கரெக்டாக இருக்குது. தேர்டுக்கு ஆன்சர் ஃபோர். ஓகே, அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் ஃப்ளாட் ஆகுது, அப்புறம் திருப்பி இந்த ஸ்ட்ரெயிட் வருது. அப்போது இந்த சைடு தான் வரணும் நமக்கு, ஃப்ளாட்டாக வரணும். ஓகே, இதில் என்னன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆரோ இருக்குது, அதுக்கப்புறம் மூணு ஆரோ மாறுது, அதுக்கப்புறம் அஞ்சு ஆரோஸ் இருக்குது. அப்போது ஏழு ஆரோஸ் இருக்கணும் நமக்கு, ஃப்ளாட்டாக வரணும். அப்போ இது ரெண்டுமே எலிமினேட் பண்ணிடலாம். ஃப்ளாட்டாக வரப்போ ஏழு ஆரோ வரணும், இதில் அஞ்சு தான் இருக்குது, இதில் தான் ஏழு இருக்குது. ஸோ நாலுக்கு ஆன்சர் ரெண்டு. இது வந்து டில்ட் ஆகுது, ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட் ஆகிருக்கு. இது வந்து லைட்டாக ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி டில்ட் பண்ணியிருக்காங்க, திருப்பி ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி, திருப்பி ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி. இப்போ அடுத்த ஃபிகர் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ் மாதிரி தான் வரணும், அது தெரிஞ்சு போச்சு. இப்போது இந்த டில்ட் ஆனால் என்ன ஆகும், இந்த சர்க்கிள் இங்கே வரணும், பெரிய சர்க்கிள் இங்கே பெரிய சர்க்கிள் வரணும், இங்கே குட்டி குட்டி சர்க்கிள்ஸ் வரணும், இது டில்ட் ஆச்சுன்னா. ஓகே, அப்போது எந்த ஃபிகர் கரெக்டாக இருக்குது? ஃபர்ஸ்ட் ஃபிகர் கரெக்டாக தான் இருக்குது. செகண்ட் ஃபிகர் பார்த்தீங்கன்னா தப்பாக வருது. இதில் வந்து இந்த சின்ன ஃபிகர் சின்ன சர்க்கிளுக்கு பதிலாக பெரிய சர்க்கிள்ஸ் இருக்குது. ஸோ செகண்ட் ஃபிகர் தப்பு. இதில் டில்டேஷனே இல்லை. இதில் வந்து ரெண்டு இடமும் தப்பாக இருக்குது. இந்த இடமும் இந்த இடம் பெரிய சர்க்கிள் வரணும், பட்டு சின்ன சர்க்கிள் சின்ன சர்க்கிள் ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குது. அப்போது நமக்கு ஆன்சர் ஒன்று. இதில் வந்து ரொட்டேஷன் இருக்குது, ரொட்டேஷன் மட்டும்தான் இருக்குது, ஒன்லி ரொட்டேஷன் மட்டும்தான், ஆங்குலர் ரொட்டேஷன் மட்டும்தான் இதில் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் போவோம். ஸோ இதில் ரெண்டு எலமெண்ட் இருக்குது. ஒரு எலமெண்ட் மட்டும் என்ன ஆகுது, ஜிக்ஸாக் மோடில் போகுது. இல்லைனா ஒரு ரெண்டு பாக்ஸ்னு வச்சுங்களேன், இந்த பாக்ஸ் எல்லாமே இந்த பாக்ஸ் போகுது, போயிடுச்சா. அப்போது அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாமே இங்கே வருது. அப்போது எந்த மூமெண்ட்னா ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்டெப் எடுக்குது. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்டெப் எடுக்குது இந்த பெரிய பாக்ஸ் மட்டும். திருப்பி அப்போ எத்தனை ஸ்டெப் எடுக்கும்? ஒரு ஸ்டெப் ஒன்று ரெண்டு இங்கே வரணும் அந்த பெரிய பாக்ஸு. ஓகே ஓகே அடுத்து அடுத்து சின்ன பாக்ஸ் என்ன ஆகுது? அது ஒரு ஸ்டெப் தான் எடுக்குது. இங்கே இருக்கா, கீழே வருது, கீழே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கீழே இருந்து திருப்பி லெஃப்ட் சைடு போகுது, இங்கே வந்துச்சு. அப்போ திருப்பி மேலே தான் வரணும். மேலே வரப்போ அப்போ இந்த ஃபிகர்க்குள்ளேயே வரணும். ஓகே, இந்த கருப்பு பிளாக்னஸ் என்ன ஆகுது? ரொட்டேஷன் ஆகுது. ஃபஸ்ட்டு கீழே பார்த்த மாதிரி இருக்குது பிளாக்கு, அதுக்கப்புறம் டாப்பை பார்க்குது, அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பார்க்குது. அப்போது டவுன் சைடு இந்த சைடு பார்த்த மாதிரி இருக்கணும் பிளாக். அப்போது உங்களுக்கு இந்த இடம் தான் டார்க்னஸ் வரணும். இந்த பிக்சரில் இருக்க சர்க்கிளில் உள்ளே இருக்க சர்க்கிளுக்கு இங்கே டார்க்னஸ் வரணும், ரைட் கார்னரில். ஓகே, அந்த மாதிரி எந்த பிக்சர் இருக்குன்னா இந்த ரெண்டுமே கிடையாது. இந்த ஒரு ரெண்டு பிக்சர் இருக்குது. இதில் இந்த நாப் மட்டும்தான் இப்போ நம்ம செக் பண்ணணும். நாப் என்ன ஆகுதுன்னா, நாப் வந்து மூணாவது பிக்சரில் ஆப்போசிட் டைரெக்ஷனில் மாறுது. இப்போது இந்த சைட் பார்த்த நாபு அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்த மாதிரி இருக்குது. அப்போது செகண்ட் பிக்சருக்கு ஃபோர்த் பிக்சர் ஆப்போசிட்டாக இருக்கணும். அப்போது டவுன்லோட் பார்த்த நாபாக இருந்தால் அப்வர்ட் பார்த்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இது கிடையாது, இதுதான் சிக்ஸுக்கு ஆன்சர் டூ. ஓகே, அடுத்தது ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் மூவ் ஆகுது, அவ்வளோதான். இப்போ ஒரு பிளாக்னஸ் இருக்குது, இந்த பாக்ஸை விட்டுட்டு இந்த பாக்ஸ் வருது, அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை விட்டுட்டு இந்த பாக்ஸுக்கு மூவ். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் மூவ் ஆகுது, செகண்டு ரெண்டு பாக்ஸ் மூவ் ஆகுது, மூணாவது அப்போ மூணு பாக்ஸ் மூவ் ஆயிருக்கும். ஒன்று ரெண்டு மூணு இங்கே வந்திருக்கு. அப்புறம் நாலாவதாக வரும்போது நாலு பாக்ஸ் மூவ் ஆயிருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு போயிட்டு இந்த இடத்த வரணும் உங்களுக்கு. ஸோ அந்த பாயிண்டில் வர பிளாக்னஸ் இது மட்டும்தான் வருது, மற்ற மூணுமே தப்பு ஆன்சர். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, சீக்வன்ஸ் தான் சொல்லுவாங்க. ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று ஒரு தடவை ரிப்பீட் ஆகுது, அதுக்கப்புறம் ரெண்டு பாக்ஸு, அதுக்கப்புறம் மூணு பாக்ஸு, அப்புறம் நாலு பாக்ஸு. ஓகே, ஸோ மேக்ஸிமம் அந்த ஆறு தான் உங்களுக்கு வரும். ஆறுடைய காம்பினேஷன் தான், வேறு எதுவும் பெருசாக கேட்க போகிறதில்ல. இது வந்து ரிப்பிட்டேஷன் மாதிரின்னு வச்சுங்களேன். மேலே இருக்குது, அதுக்கப்புறம் கீழே ஒரு ரெண்டு தடவை நிற்கிது, அதுக்கப்புறம் என்ன ஆகும், திருப்பி கீழே தான் போகும். அதாவது இப்படி மூவ் ஆகுது, அந்த எக்ஸ் மேலே இருக்குது, அதுக்கப்புறம் கீழே வருது, கீழே ரெண்டு தடவை நிற்கிது, அதுக்கப்புறம் பாட்டம் வரும். அப்படின்னா இதுக்கு முன்னாடியே ரெண்டு தடவை நின்று இருக்கும். அப்போ இந்த இங்கே ஒரு பாக்ஸ் இருந்திருந்தா வேணா இங்கேயே இருந்திருக்கலாம். ஸோ ஸோ பாட்டமில் எக்ஸ் வரணும், இந்த இடத்துல பாட்டமில் எக்ஸ் வரணும். ஓகே, அடுத்தது இது ரெண்டு தடவை ரிப்பிட்டேஷன் ஆயிடுச்சு பாட்டமில். ஓகே, அடுத்து மிடில் தான் வரணும். மிடில் அப்போ ரெண்டாவது தடவையும் ரிப்பிட்டேஷன் வரணும், அப்போது இங்கே வரணும். கிராஸும் இருக்கணும், லைனும் இருக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு ஃபிகர் மட்டும்தான் கிராஸும் இருக்குது, லைனும் இருக்குது. இதில் வந்து கிராஸ் கரெக்டாக இருக்குது, ஆனால் லைன் கரெக்டாக இல்லை. இதில் கிராஸ் கரெக்டாக இருக்குது, லைன் கரெக்டாக இல்லை. இதுலேயும் ரெண்டுமே தப்பாக இருக்குது. ஸோ எயிட்டுக்கு ஆன்சர் ஒன். நெக்ஸ்ட் சம்பவம்.
இதில் உள்ளே இருக்க சர்க்கிள் உள்ள இருக்க லைன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன்டி டிகிரி டிஃபர் ஆகுது. டவுன்லோடில் இருக்குது, அப்புறம் ஃப்ளாட் ஆகுது, அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் ஆகுது. அப்போது என்ன ஆகும்? அடுத்து அடுத்தது இந்த இடத்துல போகும். இந்த இந்த லைன் சொல்கிறேன் நான். ஸோ சர்க்கிளில் ரைட் சைடில் இருக்க லைன் இது மூணு தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இது எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்து டாட்டுக்கு போகணும். டாட் என்ன ஆகுது? ஒவ்வொரு எலமெண்ட்டாக செக் பண்ணுங்கள். எல்லா எலமெண்ட்டுமே உங்களுக்கு மேட்ச் ஆகணும். டாட் என்ன ஆகுது? இந்த பாக்ஸ்லேருந்து இந்த பாக்ஸுக்கு போயிருக்கு, அப்புறம் இந்த பாக்ஸ்லேருந்து இந்த பாக்ஸ் போயிருக்கு. அப்போது அதுக்கு அடுத்தது என்ன ஆகும்? கீழேருந்து மேலே போயிருக்கு, மேலேருந்து லெஃப்ட்டு போயிருக்கு, லெஃப்ட்டு போயிருக்கு. அப்போது அதுக்கு அடுத்து டவுன் வரணும். இந்த கார்னரில் வர்றது தான் கரெக்டு. அப்போது இந்த கார்னரில் எந்த பிக்சர் இருக்குது? இந்த ரெண்டுமே கிடையாது, இந்த பிக்சர் மட்டும்தான் இருக்குது. ஸோ நைனுக்கு ஆன்சர் ஃபோர். ஓகே, ஒவ்வொரு எலமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அடுத்து ஸோ ஷேப் சேஞ்சஸ் இல்லை, விட்டுடலாம். அடுத்து ஏதாவது ஒரு எலமெண்ட்டை செக் பண்ணுங்கள். இப்போ இந்த எக்ஸ் என்ன ஆகுது? Right anti clock wise clock வைஸில் மூவ் ஆகுது. இங்கேருந்து இந்த இடத்துல மூவ் ஆகுது, அதுக்கப்புறம் இங்கே மூவ் ஆகுது, அதுக்கப்புறம் இங்கே மூவ் ஆகுது. அப்போ பாட்டமில் தான் வரணும். பாட்டமில் எக்ஸ் எது வருது? இந்த ரெண்டு ஃபிகருக்கு மட்டும் தான் பாட்டமில் எக்ஸ் வருது. அப்போ இந்த ரெண்டையும் எலிமினேட் பண்ணிடுறோம். அதுக்கு அடுத்த சிம்பிளை பார்க்கணும். ஸ்வஸ்திகா சிம்பிள் இருக்குது. இது என்ன ஆகுது? ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் வருது, திருப்பி அதே இடத்து போகுது. ஓகே, பா ஸ்வஸ்திகா விட்டுருங்க, வேறு ஏதாவது பார்க்கலாம், ஏன்னா அது கரெக்டாக வர மாதிரி தெரில. டாட்டுக்கு போகும். டாட் போனால் ஆன்டி கிளாக் வைஸ் போகணும். இங்கேருந்து இந்த பாக்ஸ் வருது, அப்புறம் திருப்பி இந்த பாக்ஸ் வருது, அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் மூவ் ஆகிருக்கு. அப்போது டாப்பில் தான் அந்த சர்க்கிள் வரணும். ஸோ டாப்பில் இந்த சர்க்கிள் வந்திருக்கு. ஓகே, ஸ்வஸ்திகாவுக்கு என்ன ரிப்பிட்டேஷன் இருக்குன்னு தெரியல. ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் திருப்பி ஒன்று ரெண்டுன்னு போதா தெரியல. ஓகே, நமக்கு ஆக்சுவலாக ஒரு ரெண்டாவது கரெக்டாக மேட்ச் ஆகுது, அதனால் இது இதையே சூஸ் பண்ணிக்கலாம். பத்துக்கு ஆன்சர் ஒன்று. ஓகே, ஸ்கொயருக்கு இது அம்பு மட்டும்தான் மாறுது. அம்பு என்ன ஆகுது? ஃபஸ்ட்டு மேலே நிற்கிது, அதுக்கப்புறம் திரும்புது, இந்த பக்கம் வருது. ஸோ கீழே பார்த்தா லெஃப்ட் சைடு பார்த்த மாதிரி இருக்குது. அப்புறம் திருப்பி ஒரு ரொட்டேஷன் வந்து கீழே பார்க்குது. அப்போது அதுக்கு அடுத்த ரொட்டேஷன் வெளியில் வரணும். ஸோ உங்களுக்கு பாக்ஸு பாக்ஸுக்கு வெளியில் ஆரோ இருக்கணும். இது வந்து ஆக்ஷன் தப்பாக இருக்குது, இது கரெக்டு, இதில் ஃபிகரே தப்பு, இது ரெண்டுத்துமே ஃபிகர் தப்பு. ஸோ பதினொன்றுக்கு ஆன்சர் டூ.